திருமயத்தில் Sri Aditya tiles park KAG tiles ஷோரூமை முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் MLA திறந்து வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் Aditya tiles park KAG tiles showroom நேரடி கிளையினை முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசுப்புராம், காங்கிரஸ் கட்சி தெற்கு மாவட்ட தலைவர் மற்றும் we. Ramasamy, Annavasal ஒன்றிய பெருந்தலைவர், திருமயம் ஒன்றிய பெருந்தலைவர் ராமு, ஒன்றிய கவுன்சிலர், வடக்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் PLR Palanivelu, முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் பெங்களூர் மணி, திமுக மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் KR Ramasamy உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகள், P. Arun Pandian, branch manager KAG tiles Trichy, S. Johnson, area manager KAG tiles Trichy மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அனைவரையும் திருமயம் ஸ்ரீ ஆதித்யா டைல்ஸ் பார்க் குடும்பத்தார்கள் வரவேற்றனர்.